Let the world hear his word.
அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். செசில் ரோட்ஸ் என்பவர் பிரிட்டனில் எல்லாராலும் மதிக்கப்பட்ட மிக பிரபலமான அரசியல்வாதியும் புரவலரும் கூட. அவர்தான் உலக புகழ்பெற்ற ரோட்ஸ் ஸ்காலர்ஷிப்பை கொடுப்பவர். அவர் நேர்த்தியாக ஆடை அணிவதில் மிகவும் கவனமாக இருப்பார். ஆனால் தான் விலையுயர்ந்த நல்ல ஆடைகளை உடுத்துவது மற்றவர்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும் நினைப்பவர். அவர் ஒரு நாள் தன்னுடைய வீட்டில் மாலை விருந்து கொடுத்தார். அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒரு இளைஞன் ட்ரெயின் பயணம் செய்து ரோட்ஸ் அவர்களின் வீட்டுக்கு வந்தான். பிரயாணத்தில் அவன் உடை கசங்கியும் அழுக்காகவும் மாறிவிட்டிருந்தது. அவனுக்கு நேராக விருந்தில் போய் எவ்வாறு பங்கெடுப்பது என்று யோசனையாக இருந்தது. அவன் உள்ளே நுழைந்த போது விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தவர்கள் அனைவரும் மிக நேர்த்தியாக ஆடை அணிந்திருந்தனர். தன் உடையை பார்த்தான். அவனுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. வாலிபனின் மனநிலையை ரோட்ஸ் நன்றாக கவனித்து விட்டார். அதுவரை மிக நல்ல ஆடையில் வலம் வந்து கொண்டிருந்த ரோட்ஸ் வேகமாக வீட்டிற்குள்ளே சென்று தானும் பழைய கசங்கி போன ஒரு கோட்டை அணிந்து கொண்டு வந்தார். விருந்து கொடுக்கும் ரோட்ஸும் தன்னை போல கசங்கி ஆடையில் இருப்பதை பார்த்ததும் தான் அந்த வாலிபனுக்கு உள்ளே நுழையும் தைரியம் வந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பின்புதான் ஒரு நாள் அந்த வாலிபன் ரோட்ஸ் முதலில் மிக நேர்த்தியாக ஆடை அணிந்திருந்ததையும் தன் மனநிலைமையை புரிந்து கொண்டு பின்னர் கசங்கிய ஆடையை அணிந்து வந்ததையும் அறிந்து கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்களின் மனநிலையை அறிந்து அவர்கள் நம்மோடு நன்றாக பழகும்படியான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் ஒரு முறை தான் உத்தம குமாரன் என்று அழைத்த தீமோத்தேயுவை கொரிந்து சபைக்கு அனுப்பினார். அப்போது தீமோத்தேயு மிகவும் இளைஞனாகவும் பயந்த சுபாவமுடையவராகவும் இருந்தார். ஆனால் கொரிந்து சபையினர் அலங்காரத்தை விரும்புகிறவர்களாகவும் சண்டையிடுகிறவர்களாகவும் வழக்காடுகிறவர்களாகவும் இருந்தனர். ஆகவே அவர்களை பார்த்து தீமோத்தேயு பயந்து விடக்கூடாது என்று பவுல் தீமோத்தேயுவை அனுப்புவதற்கு முன்பாகவே கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில், தீமோத்தேயு உங்களிடத்திற்கு வந்தானேயாகில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க பாருங்கள் என்று எழுதினார். மேலும் தீமோத்தேயுவை ஒரு சாதாரண இளைஞன் என்று நினைத்து உதாசீனப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக தீமோத்தேயுவும் என்னை போல கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறானே என்றும் எழுதினார். ஆம் பிரியமானவர்களே, நம்மோடு இருப்பவர்கள் தாழ்வு மனப்பான்மையுடனோ அல்லது பயத்துடனோ இராமல் அவர்களும் சந்தோஷமான மனநிலையோடு நம்மோடு பழகுவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அவர்களையும் நம்மை போல உருவாக்கிவிட வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயு பயமில்லாத வாலிபனாக வளர வேண்டும் என்று விரும்பினார். ஆகவே தீமோத்தேயுவுக்கு அவர் எழுதிய இரண்டாம் நிருபத்தில், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று எழுதி அவரை தைரியப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மையும் அநேகரை உருவாக்குபவர்களாக வழிநடத்துவாராக. God bless you. Have a godly day.